தடுக்கின்றித போட்டு உடனே பதில் சொல்றவன் தெரியுமா பார்வை கிடையாது தருகாவரி ஓட்டுக்காரன் கிடையாது இவன் வந்து வருவான் பாய் தருகாவுக்கு போகாதேன்னு சொல்லுங்க நீ இவன் தூக்கிட்டு பாய் தாயத்தை கட்டாதீங்கன்னு சொல்லுங்க அதனால முசுக்குன்னு நீங்க சொல்லாதிய சொர்க்கத்துக்கு போவா நரகத்துக்கு போவான்னு அது நல்லா பாத்துக்குவா பாய் நீங்க தேவையில்லாத இதே இந்த மீன்பிடி வாசி நரகத்துக்கு போனா அழிஞ்சானே அவன மாதிரியே பேசுவார்கள் இவர்கள் இவனுடைய குடைச்சல்னாலதான் கெட்டவனும் யோசிக்கிறான் இந்த இவர்கள் முடியலனா உனக்கு இந்த கொள்கையை ஏற்று செயல்பட சக்தி வரலனா தைரியம் வரலனா சும்மாவது மக்கள் மண்டத்தில் குரான் சுன்னாவோடு அந்த சூனியம் என்ற நம்பிக்கையை இணை வைத்துக் கொண்டிருக்கிற சகாபாகல் என்ற புது மார்க்கத்தை இணைத்துக் கொண்டிருக்கிற மார்க்கத்தில் இருக்கின்ற அதேசுகளை அலட்சியப்படுத்தி அவமதித்து பேசிக் கொண்டிருக்கிற மார்க்கம் தடுத்து

திரைச்சீலையையும் விருந்தையும் சேர்த்து புறக்கணித்தார்கள் ஏன் விருந்த சாப்பிட்டால் இந்த உருவ படத்தை அங்கீகரிச்சதுக்கு சமம் அதனால புறக்கணித்தார்கள் அதை செய்தார்கள் ஏன் ரசூல்லா புறக்கணித்தது ரெண்ட ஒன்னு தீமையையும் அந்த தீமை நடந்த சபையையும் அங்க இருக்கின்ற தீமையையும் சேர்த்து புறக்கணித்தார்கள் இந்த தீமையை புறக்கணிப்பானா கொடுக்கறதா வாங்கி திம்பானா இப்படி ரசூலா சொல்லியிருப்பாங்களா விருந்தை புறக்கணித்தால் அவன் என்னை சேர்ந்தவன் சொல்லியிருப்பாங்களா முதல்ல ரசூல்லா என்ன இடத்துல சொன்னார்கள் யோசிச்சு பாருங்க ரசூல்லா குறிப்பிட்டார்கள் நீ ஒரு விருந்தை கொடுப்பதா இருந்தால் பணக்காரனை கூப்பிட்டு ஏழை விட்டாத ஏழைக்கும் கூடு பணக்காரனு கூடு நீ விருந்தில் கலந்து கொள்வதாக இருந்தால் பணக்கார வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு வரது மாதிரி ஏழை அழைத்தாலும் போய் சாப்பிடு ஏழை என்பதற்காக வேண்டிய அவனை துச்சம் நினைக்காத என்னிடத்தில் ஒரு பேரிச்சம்பளத்தை கொடுத்தாலும் ஆட்டின் கால் குழம்பு கொடுத்தாலும் அது ஏழை கொடுத்தாலும் என்று அற்பமா நினைக்க மாட்டேன் வாங்கி சாப்பிட்டுருவேன் ஏன் ஏழை கொடுத்தான் என்று துச்சமாக நினைத்து விருந்தை புறக்கணித்தால் அவன் என்னை சேர்ந்தவன் இல்லேன்னாங்க இந்த அதிச இவன் மன்ற அயோக்கிய தனது ஒளி சேர்த்தாமத்திலா இவர்களை விட்டு எச்சரிக்கை விடுங்கள் நாம் தெளிவான மார்க்கத்துல இருக்கணும் உண்மையான ஈமானின் சுவை ரசுல்லா சொன்னார்கள் சலாசும் மண் குன்ன ஃபீஹி வஜத அலாத்தல் ஈமான் மூன்று விஷயங்கள் இருக்கிறது யாரிடத்தில் இருக்கிறது அவன்தான் ஈமானுடைய முழுமையான சுவையை உணர்ந்து கொண்டான் அது என்ன மூன்று விஷயம் அல்லாஹும் அவனுடைய தூதரும் தான் அவருக்கு மிகவும் விருப்பத்திற்குரியவராக இருக்க வேண்டும் உலகத்தில் வேறு யாராவது இருந்தாலும் சரி தான் இரண்டாவது என்ன ஒரு மனிதனை நேசிப்பதாக இருந்தால் அல்லாவுக்கும் தூதருக்காக நேசிக்க வேண்டும் மூன்றாவது என்ன ஒருவனை வெறுக்க வேண்டும் எப்படி அல்லாவுக்கும் தூதருக்கும் ஆறு செய்தவனை அவன் நரகத்தில் தூக்கி எறியப்படுவதை போன்று நினைத்து அவனை வெறுக்க வேண்டும் எரியப்படுவதை போன்று வெறுப்பதை போன்று அதை பார்த்து வேதனைப்படுவதை போன்று இவனை தீமை விட்டு தடுப்பதற்கு துடிக்க வேண்டும் இப்படிப்பட்ட பண்புள்ளவன் தான் ஈமானை பரிபூர்ணமாக அடைந்தான் என்று ரசூல்லா சொன்னார்களே அப்படி அடைபவன் தான் மிக தெளிவான ஒரு தௌஹீதுவாதி அப்படிப்பட்ட தௌஹீது கொள்கையில் நீங்கள் இருந்தால் இந்த ஜமாத்துல இருங்க ஏ ஜமாத்துல கால உயர்த்திட்டு நானும் தௌஹி ஜமாத்துல போட்டோ போட்டுட்டு கொடியோட நின்றுட்டு பொதுக்கூட்டத்தில் போக்கஸ் பண்ணிட்டு நான் இதோ கிளம்பி விட்டேன் பொதுக்கூட்டத்தில் இதோ போராட்டத்திற்கு இதோ கூட்டம் வந்து விட்டது இதோ பேச்சாளர் வந்து விட்டார் என்று பீலா விட்டுவிட்டு விட்டு நானும் தொகுதிவாதி என்று இருந்து விட்டு கல்யாண நேரத்தில் கலந்து ஓடுகிறாரே அந்த தொகுதிவாதி வேண்டாம் தன்னுடைய தகப்பனார் இணைய வைத்த நிலையில அவர் ஜனாச அடக்கம் பண்ணுகிற பொழுது ஈமானில் வரகிலும் வருகிறாரே இப்படி ஒரு தொகுதிவாதி வேண்டாம் கடைசி வரைக்கும் சாகும் வரைக்கும் இந்த கொள்கைக்காக வேண்டி என்னுடைய உயிர் என்னுடைய உடல் ரெண்டு துண்டானாலும் சரி என் இறைவன் ஒருவன் என்பதில் நான் உறுதியோடு இருப்பேன் அதை எடுத்துரைப்பேன் அதற்கு மாறு செய்பவர்களை எச்சரிப்பேன் அவர்களை அதை விட்டு காப்பேன் தடுப்பேன் என்று ஏகத்துவத்தை ஒளிந்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய தௌஹீவாதிகளாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கிரல்வானாக